அனைவருக்கும் வணக்கம். சமீபத்தில் வந்து உயர்நீதிமன்ற பார் கவுன்சில் அலுவலகத்துக்கு எதிர்த்தாப்புல ராஜீவ்காந்தின்னு ஒரு வழக்கறிஞர் தாக்கப்படுறாரு. அதில் வந்து ஆக்சுவலாக வழக்கறிஞர் தாக்கப்படுற விஷயத்தில் பல்வேறு கருத்து முரண்பாடுகள் இருந்துச்சு. அவர் சகோதரர் திருமாவளவன் தான் வந்த காரை அவர் அவர் வண்டியை இடிச்சிருச்சு. இடித்ததுனால அவர் போய் கேட்குறாரு. கேட்டதுனால அவங்க அவங்க கூட இருந்தவங்க வந்து அடித்தாங்க வச்சாங்கன்றது நிறைய கான்ட்ரவர்சியாக போயிட்டு இருந்துச்சு. அதனோட வீடியோவை நானும் பார்த்தேன். பட் ஆனால் இது வந்து அவர் வண்டியை விட்டு இறங்காததுக்கு உண்டான காரணம் என்னைய மாதிரி ஆளுகளுக்கு தெரியும். ஏன்னா நாளைக்கு அவருக்கு ஒரு ஆபத்து வந்துடக்கூடாதுன்றக்காக அவர் இறங்கியிருக்க மாட்டார், அதெல்லாம் ஓகே. ஆனால் அவர் திருமாவளவன் அவர்களுடைய அவருடைய இப்போ இப்போ சமீபத்த பரப்புரைகள் பேச்சுக்கள் வந்து ஆளும் அரசாங்கத்திற்கும் ஒரு நெருக்கடியையும் மற்ற மற்ற சமூக, அதாவது நான் சமூக நல்லிணக்கம், ஏ நம்மெல்லாம் ஒரு ஒன்றுக்குள்ளே ஒன்றா போகணும் அப்படின்னு நம்ம சொல்கிற ஆட்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப பெரிய லெவலில் மன உளைச்சலையை உருவாக்குது. அது அவருடைய கருத்துக்கு மருது சேனை வந்து தன்னுடைய வன்மையான கண்டனத்தை தெரிவிச்சுக்கிறது. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, நான் இப்போ சாதாரணமாக எங்களுடைய சமூகத்தில் பிற்படுத்தப்பட்டோம், மிக பிற்படுத்தப்பட்டோம், மற்ற சமூகத்தில் உள்ள ஆளுகிட்ட சொல்ல போகும்போது அவங்க வந்து நமக்கு அரசியலில் போட்டி கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு தனி இடஒதுக்கீடு வந்துடுது. அது மாதிரி புற வேலை வாய்ப்பில் நம்ம கூட போட்டி கிடையாது, அவங்களுக்கும் தனி இடஒதுக்கீடு. அவங்க அவங்க வேலையை பார்க்கட்டும், நம்ம நம்ம வேலையை பார்ப்போம்னும் போது உங்களை மாதிரியான தலைவர்கள் ஆக்சுவலாக நான் என்னுடைய பேட்டிகள் எல்லாத்துலேயுமே உங்களை வந்து சகோதர பாசத்தோடய உச்சரிச்சிருப்போம் எல்லா இடத்துலையுமே. இதில் எப்படின்னா சா ஒரு ஒரு இடத்துல ஒரு போலீஸ் என்கொயரி விட்டுடுங்க, சாதாரண எங்களை மாதிரியான ஆட்கள்கிட்ட ரெண்டு சமூகத்தில் ஒரு பறையர் சமூகமும் இன்னொரு சமூகமும் சண்டை போட்டுக்கிட்டு, தேவர் சமூகமும் கூட வச்சுக்கோங்க, சண்டை போட்டு வரப்போகும்போது இப்போ சாதாரணமாக சொல்கிறது ஸ்பெல் பண்ணுறது என்ன பண்ணுவோம், ஏ நீங்கள் எதாவது பண்ணியிருப்பீங்கடான்னு சொல்லி தேவர் சமூகத்தில் உள்ள அவங்க எப்படி அவங்க கூட வம்பிழுப்பாங்க, நாங்கள் சாதாரணமாக சொல்லுவோம். நம்ம இது வந்து வ வட்டார வழக்காகவே இருக்கும். நீங்கள் எங்கே போய் கேட்டிங்கனாலும் சொல்லுவாங்க, அவங்க எப்படிடா நம்ம கூட சண்டை விடுவாங்க, நீங்கள் ஏதாவது செஞ்சுருப்பீங்கடா, விடுங்கடா பார்த்துக்குருவோம்டான்ற லெவலுக்கு தான் பேசுவாங்க. பட் நீங்கள் பேசுகிறது அன்னைக்கு நீங்கள் அவங்க கூட வந்தவங்க நடந்துக்கிட்டதெல்லாம் பார்த்தோம்னா, இப்போ தேவேந்திர குல வேளாளர்களுக்கு வந்து தேவர் சமூகத்து கூட மட்டும்தான் அவங்க சண்டை போடுறாங்க. மா மற்ற சமூகம் தேவர் சமூகம் கூட நாடார் சமூகத்து கூட சண்டை போடுறாங்க. அவங்க போய் ஒரு வன்னியர் கூடய ஒரு கவுண்டர் கூடய சண்டை போடலை. அவன் அருந்ததி சமூகம் வந்து அவங்க அடர்த்தியாக இருக்கக்கூடிய கொங்கு பெல்ட்டில் உள்ள ஆளுகளோட அவங்க ஏதோ ஒரு அவங்களுக்கு ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் நீங்கள் மட்டும்தான் வடக்கில் வந்து வன்னியர்களோட சண்டை போட்டு பெரிய லெவலுக்கு ஒரு பிரச்சனையை உருவாக்குறீங்க. தெற்கை வந்து எங்கள் கூட இப்போ இப்போ தான் ஆரம்பிக்கிறீங்க நீங்கள். வெஸ்ட் கோஸ்ட்டில் வந்து கவுண்டர் சமூகத்தோட பெரும்பான்மை சமூகத்தோட சண்டை போடுறீங்க. இதில் வந்து இப்போ எப்படின்னா ஒரு இஷ்யூன்னு வந்துருச்சுன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் உடனடியாக எப்படின்னா கம்யூனிஸ்ட்டை துணை கூப்பிட்டுக்கிறீங்க, திமுக துணை கூப்பிட்டுக்கிறீங்க, மற்றவங்கள துணை கூப்பிட்டுக்கிறீங்க. இன்றைக்கி தேதிக்கு நீங்கள் செஞ்சுருக்க உங்களோட இப்போ உங்களோட அட்ராசிட்டிஸ்னால பெரிய லெவலுக்கு மன உளைச்சல்ன்றது கவர்மெண்ட்டுக்கு தேவை. கவர்மெண்ட் அப்படின்னா இதை பார்த்த சாமானியன் கூட ஒத்துக்கவே மாட்டாங்க. நீங்கள் சொல்கிறதே நிஜம், அந்த ஆளே வந்து ஒம்புழுத்ததாக இருந்தால் கூட நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட் தான் பண்ணியிருந்துருக்கணும். அடுத்த ஸ்டேஜ் என்ன, விரட்டி விரட்டி அடிக்கிறீங்க. அவர் பார் கவுன்சிலுக்குள்ளே ஓடுறாரு, கீழே விழுகிறாரு. சிஸ்டத்துக்கு என்ன பண்ணணும்னு தெரியல. சிஸ்டம் நான் சொல்கிறது யூனிஃபார்ம் சர்வீஸ் போலீஸ் சொல்கிறேன் நான். உங்களை கைது பண்ணுறதா, உங்கள் மேலே எஃப்ஐஆர் போடுறதா, அதுக்கு வந்து இது வந்து ஆளுங்கட்சிக்கு ஒரு தலைவேதனை உருவாக்கிருமோ? ஏன்னா கவர்மெண்ட் சிஸ்டம்ன்றது வந்து அந்த எலிமெண்ட்டை வந்து ஆளும் அரசாங்கத்துக்கு வேலை பார்க்கக்கூடிய ஒரு என்ஜின். அந்த என்ஜின் வந்து தப்பாக வேலை பார்த்துடக்கூடாதுன்றக்க முழிக்கிறாங்க. சா அவங்களுக்கே தெரியுது. அவங்க வந்து ஆக்சுவலாக உங்கள்கிட்ட இருந்து அவரை செக்யூர் பண்ணி கூப்பிட்டு போகிறாங்க, விரட்டி விரட்டி அடிக்கிறீங்க. இது வந்து இது இதில் வந்து இந்த இந்த நிகழ்ச்சியை பார்த்தா யார் வந்து இதில் வந்து இதில் வந்து ஆதிக்க சமூகம்ன்றது யாரை சொல்கிறது? உங்களை தான் சொல்லணும். இது வந்து இதுக்கு வந்து அன்னைய நீங்கள் சொல்கிற விளக்கம்ன்றதுக்குள்ள அந்த விளக்கம் ஏற்றுக்கவே முடியாது. இல்லை சும்மா நாலு முதல் நாள் நீங்கள் பேட்டி கொடுக்கும்போது நடந்தது தெரியாதுன்னு சொன்னீங்க, மேபி தெரியாமல் கூட இருந்திருக்கலாம். ரெண்டாவது நாள் சொன்னது வந்து நாலு அடி அடித்தோம், நாலு அடி அடி அவங்க போய் அடித்தாங்கன்றீங்க. மூணாவது நாள் எப்படின்னா நாங்கள் அடிக்க சொல்லாமல் அடிச்சிருக்காங்க. அடிக்க சொன்னால் என்ன அப்படின்னா, இப்போ இது வரைக்கும் எப்படின்னா நீங்கள் வந்து வன்னியர்களோட சண்டை போடுவீங்க, உங்களுக்கும் வன்னியருக்கும் பிரச்சனையாகவே அதை பார்த்துச்சு மற்ற சமூகம்லாம். நீங்கள் வந்து கவுண்டரு கூட சண்டை போடுவீங்க, கவுண்டருக்கும் உங்களுக்கு உண்டான சம சண்டையாகவே பார்த்துச்சு. அவங்க ரெண்டுத்துக்குள்ள உள்ள சண்டைப்பானு. இங்கிட்டு இப்போ தேவர் சமூகத்தோட சண்டை போடுறீங்க, தேவருக்கும் உங்களுக்கு உண்டான பிரச்சனையாக பார்த்துச்சு. இப்போ இந்த எல்லா பாதிக்கப்பட்ட சமூகங்களும் நீங்கள் ஊர் ஊருக்கு, நான் நான் வந்து இதாகவே சொல்லலை, எங்கேயாவது ஒரு இடத்துல நடக்கும்னு நினப்போம். ஆனால் அது வந்து தலைமை நீங்களே இப்படிலாம் பேச போகும்போது ஊர் ஊருக்கு இதெல்லாம் வரப்போகும்போது மொத்த சமூகமும் ஒன்று சேர்ந்துக்கிடுவாங்க. ஒன்று சேர்ந்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு உங்களோட அரசு நீங்கள் உங்களுக்கு அந்த எலெக்ஷனில் ரிஃப்ளெக்ட் ஆகும். இப்போ உங்களுக்கு யாருக்கு ரிஃப்ளெக்ட் ஆனால் பரவாயில்ல, உங்களை கூட வச்சிருக்க ஆளுங்கட்சிக்கு யாரை ரிஃப்ளெக்ட் ஆச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? உங்களை அதாவது சிரங்க தூக்கி ப பைக்கில் சொருக்கிட்ட கதையாகி போயிடும். அப்படி ஒரு வேலைகள் நடக்க விடாமல் பார்த்துக்க வேண்டியது உங்களோடது. இப்போ நீங்கள் வந்து இப்போ உங்களுடைய பேச்சுக்கள்லாம் முதிர்ச்சியான பேச்சுக்களையும் பார்த்துருக்கோம். அதாவது உங்களோட பழைய பேச்சுக்களை என்கிட்ட காமிக்கும் போதே இல்லைடா, அதை ஒரு ஒரு ஆரம்ப கட்டத்தில் அவர் அப்படிலாம் பேசியிருப்பார், இப்போ பாரு வந்து பொது வெளியில் வந்து அவர் பொது தலைவர் ஆகிட்டார். அது பொது தலைவராக போகும்போது அவரை தேவையில்லாமல் விமர்சிக்கலாம் வேணாம், அவரோட இணக்கமான சூழ்நிலைகளை கொண்டு போவோம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே விருப்ப எல்லா இடத்துலையும் நான் பேசின இடத்துல என்கிட்ட ரொம்ப விமர்சனம் பண்ணுவாங்க. அவரை போய் என் அண்ணேன்னு சொல்கிறேன், நீ அவர் இப்படி பண்ணார் அப்படி பண்ணார், இந்த மாதிரி இந்த மாதிரி அசிங்கமாக பேசியிருக்காரு பாரு நம்மளை, ஏய் இப்படி அதெல்லாம் அதெல்லாம் ஆரம்ப காலத்தில் உள்ள அவர் அவரே இம்மெச்சூர்டு அவர் இருபத்தஞ்சி வயசில் இருக்கும்போது பேசின பேச்சாக இருக்கும். இப்போ அவருக்கு ஒரு அறுபது வயசுக்கு மேலே ஆச்சு. இப்போ வந்து அவரே வந்து பொது அரசியலை தான் விரும்புகிறாருன்னு சொல்ல போகும்போது நீங்கள் போனதே உயர்நீதிமன்ற பட்டியலின சமூகத்தைச் சேர்ந்த தலைமை நீதிபதி கவாய் அவர்களை ஒருத்தர் செருப்பை தூக்கி எறிஞ்சிட்டார். உச்ச நீதிமன்றம், அது உயர் நீதிமன்றம் தப்பாக சொல்லிட்டேன், உச்ச நீதிமன்ற நீதிபதி கவாய் அவர்களை செருப்பை கொண்டு எறிஞ்சிட்டாங்கன்னு சொல்லி அதுக்கு கண்டனத்துக்கு போகிறீங்க. கண்டனத்துக்கு போயிட்டு நீங்கள் வரப்போகும்போது எப்படின்னா, நீங்கள் செருப்பில் அருவாளை கொண்டு வெட்டுற வர்ற மாதிரியான வேலைலாம் பார்க்குறீங்க நீங்கள். இதில் இதில் எந்த இடத்துல இதில் எப்படி நீங்கள் அவங்கள குறை சொல்வீங்க? யாரையுமே நீங்கள் குறை சொல்கிறதுக்கு உண்டான தகுதி இருக்கா அப்படின்லாம் பார்க்க போகும்போது இவை இது எல்லாமே இது வரைக்கும் யாருமே உங்களை வந்து எஃப்ஐஆரில் ஃபஸ்ட்டு பேராக கொடுத்துருக்க மாட்டாங்க. ஒரு ஒரு அமைப்பினுடைய தலைவரை எஃப்ஐஆரில் ஃபஸ்ட்டு பேராக சேர்த்தா என்ன ஆகும்ன்றது என்னைய மாதிரி ஆளுக்கு தான் தெரியும். மொதல் பேராக ஆச்சுன்னு சொன்னால் நீங்கள் உங்களை உங் நம்மளை அதாவது நீங்கள் சமூகத்தை பாதுகாக்கிறதா ரெண்டாவது, நம்ம உங்களோட இயக்கமே தடைப்பட்டு போயிடும். உங்களுடைய மு நடவடிக்கைகளுக்கே முட்டுக்கட்டைகள் விழுந்துடும். அரசாங்கம் அரசாங்கம் உண்மைக்கே முழிக்குது, அது தனியாக தெரியுதுன்னு வச்சுக்கோங்களேன். என்ன பண்ணுறது இப்போலாம்? ஏன்னா இப்போ ராஜீவ்காந்தி மேலே தப்பாக இருந்தால் ராஜீவ்காந்தி நேரம் ரிமாண்ட் பண்ணியிருப்பாங்க. ராஜீவ்காந்தி ரிமாண்ட் பண்ணல பார்த்தீங்களா? அவங்க அப்படியே அவங்களுக்குமே தர்ம சங்கடமாக இருக்குது. இது எப்படா இப்படிப்பட்ட அட்ராசிட்டிஸ் இப்படிப்பட்ட ப்ரைம் லொக்கேஷனில், அதுவும் உயர்நீதிமன்றத்துக்கு எதிர்த்தாப்புல, அதுவும் பார் கவுன்சிலுக்கு எதிர்த்தாப்புல இப்படிலாம் நடக்குதுன்னு போகும்போது பார் கவுன்சிலுக்குமே ஒரு இது ஒரு என்ன பண்ணுறதுனே தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவை அனைத்துமே நீங்கள் மாற்றிக்கோங்க. இது இல்லைன்னு சொன்னால் உங்களுடைய தேர்தல் வாக்கு வங்கி அரசியல் உங்களுக்கு பாதிக்கப்படும். அதில் மாற்றமே கிடையாது. உங்களுக்கு வந்து நீங்கள் தம தமிழ்நாட்டில் எந்த தொகுதியிலையும் நீங்கள் வந்து தனி பெரும்பான்மையெல்லாம் கிடையாது. எல்லா தொகுதியிலும் இருக்கீங்க. இப்போ எங்களை கேட்டிங்கன்னா திருமங்கலத்தில் நாங்கள் தனி பெரும்பான்மை, திருச்சுழியில் தனி பெரும்பான்மை, திருப்பரங்குன்றத்தில் தனி பெரும்பான்மை, மதுரை மேற்கில் தனி பெரும்பான்மை, சோழவந்தானில் தனி பெரும்பான்மை, மதுரை வடக்கில் தனி பெரும்பான்மை, சிவகங்கையில் தனி பெரும்பான்மை, மானாமதுரையில் தனி பெரும்பான்மை, அப்படி நிறைய நாங்கள் சொல்ல முடியும். நீங்கள் அப்படிலாம் ஒன்றும் இல்லை. உங்களுக்கு மாற்று சமூகமும் ஓட்டு போட்டால் தான் நீங்கள் எம்பி, மாற்று சமூகம் ஓட்டு போட்டால் தான் நீங்கள் உங்களில் எம்எல்ஏவே வர முடியும். அப்படிலாம் இருக்கும்போது எல்லாரோட இந்த விஷயம் வந்து எல்லாரோட மனசையும் உலுக்கிருச்சு. இப்போ நான் இப்போ நான் முதல்ல சொன்னதே, ஏய் நம்ம நமக்கு அவங்களுக்கு இடையில எந்த இடத்துலையுமே ஈகோ கிளாஷ் ஆக வேணாம், அவங்க அவங்க வேலையை பார்க்கணும்னு சொல்லணும். எங்களுக்கே அந்த நடவடிக்கை கஷ்டமாக இருந்துச்சு. சரி விடு, அவர் கூட வந்தவங்க சரி தப்பு பண்ணியிருப்பாங்கன்னு பார்த்தோம்னு சொன்னால் நீங்களே தப்பாக பேசுகிறீங்க. பேசுகிற பேச்சுக்கள் அனைத்துமே தவறாக இருக்குது. அது இது வந்து ஆக்சுவலாக நம்மளே கொல்லிக்கட்டை எடுத்து தலையை சொரிஞ்சுக்கிட்ட கதை. தயவுசெய்து நீங்கள் அதை த ஒரு சகோதரர் திருமாவளவன் வந்து இனிமேல் அதை செய்யவே கூடாது. இது வந்து உங்கள் கட்சியினுடைய வளர்ச்சிக்குமே ஆரோக்கியமான விஷயம் கிடையாது. உங்கள் நிர்வாகிகள் வந்து எல்லா ஊர்லேயும் கிராமம் கிராமமாக, ஒன்றியம் ஒன்றியமாக, நகரம் நகரமாக இந்த வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதை ஆளுங்கட்சி வந்து வேறு வழி இல்லாமல் சகிச்சு போய்கிட்டு இருக்கு. எல்லா இடத்துல என்னடா பண்ணுறதுன்னு தெரியாமல் அவங்களுக்கும் தெரியலன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா கூட ட்ராவல் பண்ணுறீங்க, நீங்கள் பண்ணுற நன்மையை விட அரசாங்கத்துக்கு நீங்கள் பண்ணுற தீமை தான் அதிகமாக இருக்குது அரசாங்கத்துக்கு. அது மாதிரி உங்களோட கூட்டணியில் இருக்க ஆளுங்கட்சிக்கு ரொம்ப பெரிய தீமைன்னு வச்சுக்கோங்களேன். அது இன் ஃப்யூச்சரில் தெரியும். தயவுசெய்து நீங்கள் உங்களோட நடவடிக்கை தெரிவிச்சுக்கோங்க, உங்களை நியாயப்படுத்தாதீங்க. நன்றி, வணக்கம்.